பிப்ரவரி 28 வந்து Science Day, National Science Day வந்து. இந்த நேஷனல் சயின்ஸ் டேக்கு உங்களுடைய நியூஸ்?
என்ன நியூஸ் சொல்றது? It's a very sad day. எதுக்கு தெரியுங்களா? இந்தியாவுக்கு லாஸ்ட் சயின்ஸ்ல நோபல் பிரைஸ் கிடைச்சது 100 இயர்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே ஒன்றும் கூட வரல. ஸோ எங்களுக்கு செலிப்ரேட் பண்ணதுக்கு ஒரே ஒரு சயின்டிஸ்ட் தான் இருக்காங்க, சர் சி.வி. ராமன். வேற யாருமே இல்லை. அதுக்கு தான் நம்ம அதே செலிப்ரேட் பண்ணி ஹாப்பியாக இருக்கணும். இந்த பாப்புலேஷன் இருந்த ஒரு நாட்டில் எவ்வளவு பேர் இருக்கணும்? அட்லீஸ்ட் 100 நோபல் லாரியட்ஸ் இருக்கணும். இருக்காங்களா? That is the tragedy. Indian origin people அவரு நோபல் பிரைஸ் வாங்கிட்டாங்க. ஆனா எப்ப வாங்குது? After they leave India. Hargobind Khorana, Chandrasekhar, அது மேல நம்ம Cambridge Institute of Molecular Biology Venki Ramakrishnan, இவங்களெல்லாம் வாங்கியது எப்போ? After they left India. அதெல்லாம் பார்த்தா we can understand நம்ம சயின்ஸுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது. ஸோ சயின்ஸ் டே நம்ம should be an inspiration for the younger generation. Science Day should be a warning to the government that science is a necessity, not just technology. நம்ம என்ன சொல்றாங்க, ತಂತ್ರಜ್ಞಾನ, technology and science are one in the same. கிடையாது. Science is a basic fundamental. அது நம்ம we should place emphasis on that. அதை நம்ம பண்ண முடியும். சைனா எவ்வளவு ப்ரோக்ரஸ் பண்றது? It's because they gave emphasis to science, basic science. Today they are publishing more papers than any other country in the world. That is what our people should understand. சும்மா thousands of years ago அது இருந்தது, இது இருந்தது அதெல்லாம் சொல்லிட்டா சும்மா சொல்லியே இருக்கணும், இவ்வளவுதான். That's all. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எடுத்தா இங்கிலாந்துல Cambridge Laboratory of Molecular Biology இருக்கும். ஒரு சின்ன லெபார்டரி, ஒரு யூனிவர்சிட்டி. அந்த லெபார்டரியில how many Nobel Prizes they have got and எவ்வளவு Nobel Prizes they are concerned with indirectly, around at least 20 வரும்.
அங்கே டைரக்டர் யார் இருந்தாரு? வெங்கி ராமகிருஷ்ணன். அவர் யாரு? Is from India.
இப்ப நவீன மூட நம்பிக்கையா நீங்க எதை பார்க்கலாம்?
பாருங்க, அந்த டைம்ல அது ஸ்ப்ரெட் பண்ணது நியூஸ். அது 1995 September 21st நினைக்கிறேன். Why I remember that date தெரியுமா? எனக்கு கல் அடிச்சு தலையில 3 ஸ்டிச் இருக்கு. I am the only person in the world who got assaulted for saying Ganapati idols do not drink milk. அது சர்ஃபேஸ் டென்ஷன் ஃபெனோமினன் நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து அட்டாக் பண்ணிட்டாரு. யாரு? இந்த ஃபண்டமெண்டலிஸ்ட். அந்த ஹோல் எக்ஸ்பெரிமெண்ட் வாஸ், அந்த டைம்ல வாட்ஸ்அப் எல்லாம் கிடையாது, மொபைல் கிடையாது. அந்த டைம்ல அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் அது என்ன தெரியுமா? எவ்வளோ ஸ்பீடில் நியூஸ் எங்க நாட்டில் ஒரு கார்னர்ல இருந்து இன்னொரு கார்னருக்கு எப்படி ஸ்பெண்ட் பண்ண முடியும், அதை டெஸ்ட் பண்ணதுக்கு தான் பண்ணினாங்க. அது நான் 100% சொல்றேன். இன்று என்னாச்சு? பழைய மூட நம்பிக்கைகள் எல்லாம் இப்போ irrelevant ஆகிடுச்சு. விபூதி கொடுக்கிறது, கற்பூரம் வைக்கிறது, தீ மேலே நடக்கிறது, அதெல்லாம் ஆகிப்போச்சு. இந்த காலத்துல புதுசா வந்த இவங்களெல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டாங்க. எதுக்கு தெரியும்? அதெல்லாம் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம். ஸோ அது இப்ப நடக்காது. அதுக்கு இவங்களெல்லாம் புதுசான மூட நம்பிக்கை எடுத்து வந்திருக்காங்க. Immunity boosters, yoga, meditation, mid brain activation, brain balancing, இந்த மாதிரி எல்லாம் அப்டிராக்ட் நான்சென்ஸ் எல்லாம் சொல்லி நம்ம இவருக்கு தெரியாம இருந்த மக்களுக்கெல்லாம் மிஸ்லீட் பண்ணுவாங்க. அதே இப்ப நடக்கிறது. ஓல்ட் டைம் சூப்பர்ஸ்டிஷன் எல்லாம் போச்சு, மாடர்ன் சூப்பர்ஸ்டிஷன்ஸ் வந்தது. எது இருந்தாலும் அது ஓல்ட் டைம்ல இருந்தது சொல்வது. அது இன்னொரு இது. இன்டர்நெட்டா? அது மகாபாரதத்துல இன்டர்நெட்ல அந்த சஞ்சய் இது பார்த்து திருத்தராஷ்டிராவுக்கு கமெண்ட்ரி கொடுத்தான். இன்விட்ரோ ஃபர்டிலைசேஷன் அந்த டைம்ல இருந்தது. 100 குழந்தைகள் திருத்தராஷ்டிரா பிறந்தது because of in vitro fertilization. Head transplant இருந்தது. பிள்ளையார் எப்படி பண்றது? யானை தலை கட் பண்ணி ஹியூமனுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி, இதெல்லாம் பண்ணி நம்ம இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸுக்கு நம்ம சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ரிப்ளேஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவோம். எவ்வளோ பண்ணாலும் அது நடக்காது. This is the sad state of affairs. Pushpaka விமானம் இருந்தது. புஷ்பக விமானம் இருந்தாலும் எங்க போச்சு? ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு பிராணாயாமம் பண்ணால் ஜாஸ்தி ஆக்சிஜன் கேரி ஆகிடும் சொல்லுவாள். அது எவ்வளோ சத்தியம்?
அது நம்ம திங்க் பண்ணணும். பாடியில் ஆக்சிஜனை பிளட்டில் டிசால்வ் ஆகி போகிறதில்ல. It is bound to hemoglobin. 98% of the oxygen carried in blood is bound to hemoglobin. So hemoglobin குறைச்சது இருந்தால் நீங்கள் என்ன பிராணாயாம யோகா பண்ணாலும் ஜாஸ்தி ஆக்சிஜன் டிஷ்யூக்கு போகாது. அது யாருக்குமே தெரியும் இப்போ. ஸோ அவங்க என்ன நினச்சாங்க, நம்ம டீப் பிரெத் எடுத்தால் ஜாஸ்தி இதாகிடும், சிவன்பிராஷ் எடுத்தால் இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகிடும். கொரோனா வந்தால் அந்த டைமில் இவங்களெல்லாம் இம்யூனிட்டி பூஸ்டர் சொல்லி நிறைய காசும் வாங்கிட்டாங்க. கொரோனில் வேல் கொடுத்து அந்த கொரோனில் சாப்பிட்டா கொரோனா வராதுன்னு நினச்சாங்க. இவங்களெல்லாம் அதெல்லாம் யூஸ்லெஸ் திங்ஸ் கொடுத்து நல்லா காசு பண்ணிட்டாரு. அது அப்படியே so many things இருக்கும். பிளைண்ட் ஃபோல்டட் ரீடிங், காந்தாரி வித்தியை சொல்லி கண்ணில் இது மாஸ்க் போட்டாலும் பார்க்க முடியும். ஒன்று ரெண்டு இல்லை, இவ்வளோ எவ்வளவோ மூட நம்பிக்கை இவங்க பிரசாரம் பண்ணுறாங்க. அது யாருமே கொஷன் பண்ண மாட்டாங்க. Our people have not want to question. சும்மா யாரோ சொல்கிறாங்க, அதை நம்பி இருப்பான். That is the tragedy.
இந்த பிரச்சாரத்தை எத்தனை வயசுல சார் ஆரம்பிச்சீங்க?
நான் ஆரம்பிச்சது 26 இயர்ஸில். இந்த மூமெண்ட்டு நான் ஜாயின் ஆகிப்பேன் 26 இயர்ஸ் ஆஃப் ஏஜ்ல. அந்த டைமில் அதுக்கு முதல்ல நான் 11 இயர்ஸில் ஏத்திஸ்ட் ஆகிருந்தேன். அது மேலே நான் காலேஜ் படித்தது இங்கே லயோலா காலேஜ் சென்னையில். அந்த டைமில் எனக்கு நல்ல ஒரு எக்ஸ்போஜர் கிடச்சிது ஆல் லிட்ரேச்சர். ஸோ அந்த டைமில் கிராஜுவலி நான் ரேஷனலிஸ்ட் ஆகிட்டேன். What is the difference between an atheist and a rationalist is, atheist கடவுள் இல்லை, அவ்வளோதான் சொல்கிறது. கடவுள் இல்லை, சூப்பர் நேச்சுரல் பவர் இல்லை. ஆனால் ரேஷனலிஸ்ட் என்ன சொல்கிறா, எது இருந்தால் இல்லையா அது நம்ம ரீசன் அவுட் பண்ணி எவிடன்ஸ் பார்த்து அப்புறம் தான் நம்ம அக்செப்ட் பண்ணலாம். So I became a rationalist. அப்புறம் நான் கஸ்தூர்பா மெடிக்கல் காலேஜ் மணிப்பாலில் பிஜி பண்ணிட்டேன். அந்த டைமில் லார்ஜ் எக்ஸ்போஜர் கிடச்சிது. ஹியூமன் அனாட்டமி, ஃபிசியாலஜி, மெடிசன் இந்த டாபிக்ஸ் எல்லாம் எக்ஸ்போஜர் வந்துச்சு. So my understanding grew. So then 25 இயர்ஸில் I completed post graduation. And அந்த டைமில் I joined the movements. We started the South Canara Rationalist Association. அந்த டைமில் இருந்து and working for the movement. அந்த டைமில் எப்ரஹாம் கோவூர் வந்திருந்தது. அவங்களுக்கு இன்வைட் பண்ணுறதுக்கு மங்களூருக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டோம். அப்போ இந்தியன் ரேஷனலிஸ்ட் அசோசியேஷன் சொல்லிட்டாங்க, நம்ம இண்டிவிஜுவல்ஸுக்கு ப்ரோக்ராம் கொடுக்கல, only if you have an organisation. So we start an organisation. ஒவ்வொரு வந்தாரு, ப்ரோக்ராம் ரொம்ப நல்லா நடந்தது. House full, street block, compound full, அவ்வளோ பேர் இருந்தாங்க. அது எமர்ஜென்சி டைம், 75 நவம்பரில். அந்த டைமில் நான் மூமெண்ட் ஜாயின் ஆனோம். அப்புறம் எனக்கு லெக்சரர் ஜாப் கிடைச்சது. So I was busy with the job. அது இதெல்லாம். அது மேலே in 82 I met Premanand Dayanand, ரெண்டு பிரதர்ஸ் ஓதுனூரில் இருந்தாங்க. அவங்கள விபூதி கொடுக்கறது, திரிசூலம் போட்டுறது, இந்த காது இழுக்கிறது, இது ஹுக்ஸ் போட்டு அதெல்லாம் பண்ணிட்டு, அதெல்லாம் பண்ணி இதுக்கு ஒன்றுமே தெய்வ சக்தி வேண்டியதில்லை, எனிபடி can. So அவங்க நான் ஜாயின் இதன். அப்புறம் I started on around 1989இல் விஜே வந்துச்சு. விஜேவிஜேல எங்கள் ப்ரோக்ராமுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்துச்சு. அந்த டைமில் நான் ஜாயின் பண்ணேன். அப்புறம் எனக்கு 8-9 லாங்குவேஜ் வரும். தமிழில் பேசுகிறேன், ஹிந்தியில் பேசுகிறேன், இங்கிலீஷு, கன்னடா, மராட்டி, கொங்கணி, தெலுங்கு, மலையாளம். ஸோ அதுக்கெல்லாம் அங்கே இன்வைட் பண்ணுவாங்க, இங்கே இன்வைட் பண்ணுவாங்க. அப்படி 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 க்ரோ ஆகி போச்சு. அப்புறம் நான் 2006இல் ஜாப் குவிட் பண்ணி ஃபுல் டைம் இருக்கிறதா பார்த்தேன். எதுக்கு தெரியுங்களா? இந்த நாட்டில் சூப்பர்ஸ்டிஷன் எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகிருக்கும், அதுக்கு ஃபைட் பண்ணுறது யாருமே ஒன்றுமே பண்ணல. பேருக்கு தெரியுமா? தேர் அஃப்ரைட் கான்சிக்வன்சஸ். எனக்கு கூட ரொம்ப லைஃப் த்ரெட்ஸ் இருந்தது. ஆனாலும் நான் பண்ணிட்டே இப்போ 73 ஆச்சு. இந்த ஏஜில் யாருக்கும் பயப்பட்டு உட்கார்றது டைம் இல்லை. So anything can happen any time. நான் இந்த வேறு பண்ணிட்டே இருப்பேன். ஸோ அப்படி நடந்து வந்துருச்சு one nearly 45 years. So இப்போ என்ன பண்ணுறது? I am concentrating on developing the younger generation. அவங்க தானே இந்த மூமெண்ட் ஃபார்வர்ட் கொண்டு போகணும். ஸோ ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸு, என்ன இன்ட்ராக்ஷன்ஸ் எல்லாரும் is aimed at the younger generation. அவங்க தான் hope of this country, not from the older fellows. Older fellows எல்லாம் செட் ஆகிட்டாங்க, அவங்க மைண்ட் செட் எல்லாம் செட் ஆகிட்டாங்க. Not every older fellow, there people with us also, அவங்க தான் கூட இருக்காங்க. ஆனால் மெஜாரிட்டி எல்லாரும் அந்த சைடில் போய் எப்போ கடவுள் எங்களுக்கு கூப்பிடுவான் அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் அதுக்கு வெயிட் பண்ணுறதில்லை. நான் இருக்கும் மட்டும் நான் என்ன பண்ண முடியும் அது பண்ணுறதுக்கு நான் இருப்பேன், அவ்வளோதான். As long as I've got the strength, I will do it. And when I die, even my body will serve science. நான் ஆல்ரெடி பாடி டொனேட் பண்ணியிருக்கிறேன். So that will be used for dissection. நான் anatomy study பண்ணது on somebody's body, let somebody study anatomy on my body, அவ்வளோதான். இதுவரை லைஃப்பில் எனக்கு ஒரே ஒரு ரிலீஜியஸ் செரமனி பண்ணலை. இந்த மேலே கூட நான் பண்ணேன், அவ்வளோதான். That is the only way you have to be an example for the younger generation. அது எல்லாம் இல்லாமல் எங்களுக்கு தாங்க முடியும். We can live, we can thrive and we can be an example. So அதிலே நான் பண்ணுறது.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு பகுத்தறிவு பிரச்சாரம் அப்படிங்கிறது தந்தை பெரியார் காலத்திலிருந்தே இருந்தது. அந்த காலகட்டத்தில இருந்து அந்த பிரச்சாரம் இப்போ வரைக்குமே நடக்குது. பேரணி அப்படின்னா அதில் கட்டாயம் ஒரு தீச்சட்டி வச்சு ஒரு அதாவது ஊர்வலம், அந்த சூலாயுதம் குத்துற, அலகு குத்துறது, இதெல்லாம் இருக்கும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அது வந்து எப்படி பார்க்கப்படுதுன்னா ஒரு மதத்துக்கு எதிராக பார்க்கப்படுது. இப்போ உங்களுடைய பிரச்சாரம், பகுத்தறிவு பிரச்சாரங்கிறது பொதுவாக எப்படி இருக்கும்?
இந்த இதில் ஒரு மதம் பிரச்சாரம் கிடையாது. எதுக்கு தெரியுங்களா? கோஇன்சிடென்டலி 80% இந்துக்கள் இருக்காங்க. So 80% of superstition by coincidence நம்ம அவரது சொல்லணும். ஆனால் சூப்பர்ஸ்டிஷன் சூப்பர்ஸ்டிஷன் தான். அழகு குத்துறது மோரம் டைமில் கூட பண்ணுவாங்க. தீயில நடக்கிறது மோரம் டைமில் பண்ணுவாங்க. அந்த பேஸ்டர்ஸ் வந்து பேய் வந்ததெல்லாம் நாடகம் பண்ணி அவங்க கன்வெர்ட் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்கும் இருக்கும். ஸோ நம்ம பண்ணது பிரச்சாரம் is for science. Against யாரும் எங்களுக்கு தெரியல. We are not bothered.
இப்போ அறிவியல் அமைப்புகள் இந்திய அளவில், இப்போ All India People Science Network, ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த பகுத்தறிவு பிரச்சாரத்தில், அதாவது சயின்டிஃபிக் டெம்பரை கொண்டு போகிறதுல இன்னும் எவ்வளோ வேகமாக வேலை செய்யணுங்க?
அதுக்கு என்ன வேகமாக செய்கிறதுக்கு ஒரே ஒரு மெத்தட் தான், இன்வால்வ் யங்கர் ஜென்ரேஷன். அது இல்லாமல் நடக்க முடியாது. நம்ம லீடர்ஸ் எல்லாம் பார்த்தா, நான் மூமெண்ட்டில் என்டர் பண்ணது டைமில் நான் லீடர்ஷிப்பில் இல்லை 25 இயர்ஸில். இப்போ 73 ஆச்சு. ஆனாலும் நானே அங்கே இருக்கிறேன். That is the tragedy. எவ்வளோ டைமில் நான் சொல்கிறேன், நீங்கள் லீடர்ஷிப் என்ன, நீங்கள் இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இருக்குன்னா பண்ணுங்க. So that is the tragedy. அப்படி ஆகக்கூடாது. யங்கர் ஜென்ரேஷன் வரணும். பிரேமானந்த் சொன்னார், "I am very happy, I can die happy." இவன் கண்டினியூ பண்ணுவான் சொல்லிட்டார். நான் சொன்னேன், "What about me?" அப்போ அவர் சொன்னார், "That's your headache. I am not bothered. You find out, you do." எவ்வளோ டை பண்ணாலும் டெடிகேஷன் கிடையாது.
அந்த ஸ்பிரிட் கிடையாது. எங்கே நாங்களெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருந்தால் போதும், அந்த ஆட்டிடியூட் எடுத்தால் you cannot survive. ஒரு மூமெண்ட் will not go. எங்களுக்கு டெடிகேஷன் வேணும், பீப்புள் ஃபுல் டைம் ஒர்க் பண்ணணும், கரேஜ் இருந்து we have to.
இந்த சமீபத்தில் இப்போ லாஸ்ட்டு 9 இயர்ஸாக வந்து IISF அப்படின்னு ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து இந்தியாவில் நடத்தப்படுது. அது சயின்ஸ் பேரில் தான் நடத்துகிறாங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு அழைப்பு வந்திருக்குதா?
இல்லை, அதுக்கெல்லாம் எங்களை இன்வைட் பண்ண மாட்டாங்க. எதுக்கு? அதெல்லாம் ஹிந்துத்துவாதிகள் அவர்கள் ஓல்டு திங்ஸ் எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு தானே. கோமூத்திரம் அப்படி இது ஓல்டு டைமில் புஷ்பக விமானம் இருந்தது, அதுக்கெல்லாம் பிரச்சனை. எங்களுக்கு எதுக்கு இன்வைட் பண்ணுவோம்? அப் டு 2014 எனக்கு every National Children Science Congress, Teacher Science Conference எல்லாருக்கும் இன்விடேஷன் இருந்தது. இந்த கவர்மெண்ட் வந்த மேலே ஒன்றுமே கிடையாது. அந்த டைமில் இன் 2012 நான் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கிறேன். அரௌண்ட் 3.5 4 towards அந்த இருந்தேன். அந்த ப்ராஜெக்டில் I wanted to create இந்த மிரக்கல் எக்ஸ்போஸ் பண்ணுறது two people in every district of the country. அதுக்காக அட்வான்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் பண்ணிட்டேன். அது மேலே ரீஜனல் ப்ரோக்ராம் நடந்தது. 2014 கவர்மெண்ட் சேஞ்ச் ஆச்சு. அப்புறம் அது அதோட ஸோ என்னது ட்ரீம் அவர், but we should do it. நாம பண்ணது, not depend on government.
இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் சயின்ஸ் சென்டர்லாம் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு 5 இடத்துல சயின்ஸ் சென்டர்.
திருச்சியில் கூட.
திருச்சி, வேலூரில் இருக்குது. அப்புறம் கோயம்புத்தூரில் இருக்குது, திருநெல்வேலியில்.
கோயம்புத்தூர் போகல. நான் சென்னையில் நான் லெக்சர்ஸ் கொடுத்துருக்கிறேன், திருச்சியில் கொடுத்துருக்கேன், வேறு பிளேஸ் இருக்கு.
இது மாதிரி இப்போ நீங்கள் இருக்கிற பெங்களூரில் இருக்கக்கூடிய சயின்ஸ் சென்டரை பற்றி எல்லாரும் பேசுவாங்க. இப்போ இங்கே இருக்கவங்கெல்லாம் கூட பெங்களூர் போனால் சயின்ஸ் சென்டர் போயிட்டு வாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எங்கே அப்படி தான் விசிட் பண்ணியிருக்கீங்களா தமிழ்நாட்டில்?
நான் ஒரே 2 சயின்ஸ் சென்டர்ஸ் விசிட் பண்ணியிருக்கிறேன். ஒரு சென்னை, ஒரு திருச்சிராப்பள்ளி. அந்த 2 பிளேஸு கூட நான் பிரஜா பண்ணேன். அப்புறம் நான் ஒன் my own நான் நிறைய பிளேஸ் போயிருக்கேன்.
ஆப்பா.
எனது ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் நடந்தது திருச்சிராப்பள்ளியில். அது என்னாச்சு, ஒரு National Teacher Science Congress second நடந்தது உஜ்ஜைனில். அங்கே எனது ப்ரோக்ராம் இருந்தது. ஹிந்தியில் பேசணுமா இங்கிலீஷில் பேசணுமா, அங்கே கான்ட்ரவர்சி ஆச்சு. அந்த ஹிந்தி பெல்ட்டில் அவங்களுக்கு ஹிந்தி விட்டால் வேறு ஒன்றுமே தெரியல. ஸோ அவங்களெல்லாம் நோ சார் ஆஃப் ஹிந்தி மே ஒரு சொன்னாங்க. அப்போ ஒரு குரூப் இருந்தது, no sir, if you speak in Hindi we will not understand, you speak in English சொன்னோம். அவங்க பேசுறது ஆக்சென்ட்ல எனக்கு தெரிஞ்சதோ தமிழ்நாட்டில் வந்துருக்கார். ஸோ நான் சொன்னேன், உங்களுக்கு வேணுமா நான் தமிழில் பேச தோற. ஆனால் அவருக்கு யாருமே புரியல, நான் எங்களுக்கு தான் புரியும் சொல். அவங்க ஒரு 15-20 பேர் இருந்தாங்க, எவ்வளோ கிளாப் பண்ணிட்டாங்க. என்ன சார் அது மேலே நான் சொன்னேன், காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோ, இந்த இங்கிலீஷ் ஹிந்தி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பேசுவேன். ஸோ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பேசுனேன். ஸோ அந்த ப்ரோக்ராம் நடந்த மேலே அந்த குரூப் லீடர் அவர் டாக்டர் மாதவன், நம்ம சயின்ஸ் சென்டருடைய டைரக்டர் திருச்சிராப்பள்ளி, அவர் வந்து கேட்டார், சார் நீங்கள் தமிழ் பேசுறீங்களா? ஆமாம், நான் பேசுகிறேன், அவ்வளோ நல்லா வராது, ஆனால் ட்ரை பண்ண சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நம்ம திருச்சியில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவோம், நீங்கள் வர இல்லை சொன்னேன். நான் சொன்னேன், ஓகே வரல. இங்கே போனேன், எனக்கு ஃபார்முலா தமிழ் வராது, இப்போ கூட வராது. ஸோ நான் பேசினேன், பண்ணிட்டேன். அந்த ஒன்லி கேர்ள்ஸ் இருந்தாங்க, யாரோ போன கேர்ள்ஸ் இருந்தாங்க. ஈவினிங்கில் எல்லாம் முடிஞ்ச மேலே இந்த சில கேர்ள்ஸு பஸ்ஸு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நான் கேட்டேன், எப்படியம்மா பிடிச்சிதானா சொல்லுது. அவர் சொன்னேன், என்ன சார் நீங்கள் சூப்பராக தமிழ் பேசுறீங்க சொல்லுதான். ஸோ அந்த டைம் தைரியம் வந்துச்சு அப்பா. ஸோ அது மேலே எவ்வளோ ப்ரோக்ராம் நடந்தது எனக்கே தெரியுது, நடந்தே இருக்கும். நான் பேசிக்கிட்டு இருக்கேன், தைரியமாக பேசுவேன். ஏதாவது வேர்டு வரலன்னா இங்கிலீஷ் வேர்டு யூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த ஹிந்தி பெல்ட்டில் கூட நான் சொல்ல, ஹிந்தி பெல்ட்டில் எனக்கு ஹிந்தி ரொம்ப ஃப்ளூயண்ட்டாகும், ஆனாலும் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் இல்லாமல் சயின்ஸ் பேச முடியாது. ஸோ அங்கே பேசினா அவங்க ஒன்றுமே இது ரொம்ப.
உங்களுக்கு நேட்டிவ் எந்த மாநிலம்?
நேட்டிவ் மேங்களூர். மேங்களூரில் வாஸ் பார்ன். எனது மதர் டங் கொங்கணி. ஸோ எங்கள் மேங்களூரில் one child by the time goes to school அஞ்சு மொழி பேசுவோம், ஹிந்தி, இங்கிலீஷு, கொங்கணி, துளு, அது மேலே கன்னடா. கன்னடா இங்கே லாங்குவேஜ் கிடையாது. Kannada speaking people are very less மங்களூரில். அங்கே mainly Malayalam, Konkani, Tulu, fourth is Kannada mother tongue. ஆனாலும் அங்கே கன்னடா ஒஃபிஷியல் லாங்குவேஜ் தானே. ஸோ எங்களுக்கு எல்லாம் கன்னடா தெரியும். ஹிந்தி எனிவே அது நேச்சுரலாக வந்திருக்கு, எல்லாம் பிக்சர் பார்த்து அது. ஸோ எனக்கு by the time I was going to school எனக்கு அஞ்சு மொழி வரும். ஸோ இங்கே வந்து தமிழ்நாட்டில் நான் கிராஜுவேஷன் பண்ணிட்டேன். அந்த டைமில் இது 6 மந்த் நான் தமிழ் பிக்கப் பண்ணிட்டேன். ஸோ தமிழில் பேசுவேன். அது மேலே எங்களுக்கு யார் கொங்கணி பேசுவாங்க, எங்களுக்கு மராட்டி ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ மராட்டியில் அப்படியே பேசுவேன். அப்படி லாங்குவேஜஸ் நடந்துட்டோம். Is a means of communication, அவ்வளோ தானே. So effective means of communication இருக்குமோ, that's why அந்த லாங்குவேஜில் நான் பேசுறதுக்கு ட்ரை பண்ணேன். லாஸ்ட் வீக் விஜயவாடத்தில் நாஸ்திக கான்ஃபரன்ஸ் மேலா இருந்தது, அங்கே தெலுங்குல பேசினேன். அவங்க என்ன
உங்களுடைய ஆல் இண்டியா அந்த அசோசியேஷன் இருக்கு இல்லைங்களா? அந்த ஃபெடரேஷன் தான் அது. ஸோ அதில் இருக்கிற ஆல் இண்டியா அளவில் எப்போயெல்லாம் கூட முடியுது?
அதில் பஞ்சாபு, ஹரியானா, பெங்காலு, மத்திய பிரதேசிலலாம், யூபி, பீகாரில் அவ்வளோ கிடையாது. ஒடிசா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, கோவா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, ஒடிசா, இங்கே இருந்தெல்லாம் மெம்பர்ஸ் இருப்பாங்க. இப்போ ஜம்மு காஷ்மீரில் ட்ரை பண்ணோம், நார்த் ஈஸ்டில் ட்ரை பண்ணோம். இந்த federation around 80 organisation.
லாஸ்ட்டாக இப்போ ஸ்டூடெண்ட்டை கொடுக்குறதோ அல்லது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டோ காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ நம்மளுடைய செய்தியை கொடுக்குறதோட டீச்சர்ஸ் வந்து சயின்டிஃபிக் டெம்பரோடு இருந்தால் தான் அது சரியாக இருக்கும் மாதிரி தோணுது. ஸோ டீச்சருக்கு நீங்கள் சொல்லணும்னா என்ன?
You should be a teacher in life, not just teacher in the class. I am not teacher. My whole life I lived the way I want to live. நம்ம காலேஜில் students, first MBBS student, last நான் என்னோட சர்வீஸ் லாஸ்ட் 6-7 இயர்ஸில் every batch of MBBS student our join பண்ணுறது செகண்ட் டே எனக்கு ஹாஃப் டே கொடுத்துருந்தாங்க. You speak about scientific temper for medical students. So அங்கே இருந்து நான் குவிட் பண்ணவரை every year first batch join பண்ணவோட half எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்படி இருந்தால் ஸ்டூடெண்ட்ஸ் can change. And அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் கூட எனக்கு ரிமெம்பர் பண்ணுவான், sir you are the person who lives the way you speak சொல்லுவாங்க. எங்களுக்கு அப்படி என்னது லைஃப்பில் ஒரே ஒரு ரிலீஜியஸ் செரமனி நடக்கல. My marriage was under special marriages ஆக நான் சிம்பிள் மேரேஜ் வேணும்னு சொல்லி தானே என்னது மேரேஜுக்கு லஞ்சுக்கு 17 பீப்புள் இருந்தாங்க. 17 expenses 27 rupees 50 paisa. When my mother died, ஒன்றுமே பண்ணல. When my father died, ஒன்றுமே பண்ணல. When I die, ஒன்றுமே பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். And we started a trust called as Aid Without Religion Trust. அதில் we are spending around 5 to 10 lakhs from our money for causes. இதில் ரிலீஜன் இருக்கக்கூடாது, சூப்பர்ஸ்டிஷன் இருக்கக்கூடாது. அந்த காசுக்கு தான் நோ டொனேஷன் அவர். ஸோ அப்படி நடந்து இருக்கும். இப்போ எங்கள் ட்ராவல் அதாவது இது we are not bothered about expense, we are bothered about message, we are bothered about building up the movements. Not much time is left. Whatever time is left for me, அந்த டைம்ல நான் ஒர்க் பண்ணணும். எது வரை எனக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு, I am to just by this.
இப்போ நீங்கள் நேராக வந்து ஆஃப்லைனில் நீங்கள் பயிற்சியெல்லாம் கொடுக்குறீங்க, ஆன்லைனில் ஏதாவது அந்த மாதிரி?
ஆன்லைனில் எவ்வளோ வீடியோஸ் இருக்கு பாருங்க. You just put my name, எவ்வளோ வரும்.
அது தனி சேனல் எது இருக்கா இல்ல?
தனி சேனலாக யூடியூப் ஒரு சேனல், யூடியூப் ஒரு இது பண்ணியிருக்கிறேன் என்னது. ஆனாலும் அதுக்கு டைம் கிடையாது. எதுக்கு தெரியுமா? அந்த என்ன பண்ணாலும் நீங்கள் டைரக்ட் ஆஃப்லைன் இம்பேக்ட் வராது அதில். அதுக்கு தான் நம்ம அது பண்ணுறது. And I'm concentrating on training programs because you want to develop the future. இப்போ அடுத்த இதில் தூத்துக்குடியிலே இருக்குது. 3 days. First day workshop பண்ணுங்க, 2 days first day programs பண்ணுங்க ஸ்கூல் காலேஜில், second third day 2 day workshop என்று பண்ணது. அப்படியே கேதர் the students, teachers, அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து.
பெரும்பாலும் நீங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த நிகழ்ச்சிக்கான மெட்டீரியல், அது அங்க லோக்கல்ல கிடைக்கிற மாரி இருக்கா? இல்ல?
எங்கள் மெட்டீரியல் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கிட்டு. இது இருந்தால் மெட்டீரியல் வேண்டாம், கிட் வேண்டாம், you will develop then yourself. இப்போ கூகுளில், அமேசானில் கிடைக்கும். கூகுளில் பார்த்தா எல்லா ஐடியாஸ் வரும், வீடியோஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் உங்கள் லோக்கல் கண்டிஷன்ஸ் பார்த்து அதுக்கு என்ன ஸ்கிரிப்ட் ஃபிட் ஆகுது, அதை நீங்கள் பண்ணி you go to the people. நான் எல்லாருக்கும் சொல்லுறது, நான் கொடுத்தது ஸ்கிரிப்ட் உங்களுக்கு சூட் ஆகிறதா இல்லை எனக்கு தெரியல. So everything should be at the local level. ஆனால் பேசிக் பிரின்சிபல் சேம் தான்.
Thank you.
Sure.